வணக்கம். இது வடலிக இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உலக சந்தையில் இலங்கையின் பங்கை நிலைநிறுத்த ஜனாதிபதி வலியுறுத்தல். அரசாங்க பணியாளர்களின் மூலம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிப்பு. நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார் பிரதமர். ஜனாதிபதியாக பதவியேற்கும் முன் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என ஹமாஸுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். புதிய தலைமுறை திட்டங்கள் மூலம் உலக சந்தையில் இலங்கையின் பங்கை அடைய முடியும் என்றும் புதிய மாதிரிகள் மூலம் புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வணிகமயமாக்கல் அணுகுமுறையை நிறுவுவதற்கான திட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இதனை தெரிவித்தார்.
மனித தேவைகள் மாறாமல் இருப்பதையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் விதம் மட்டுமே மாறுகின்றது என்றும் இந்த மாதிரியை புதுமை மூலம் உருவாக்க முடியும் என்றும் கூறினார். தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம் தொடர்பான இலங்கையின் கொள்கை உலக சந்தையில் அதன் சரியான இடத்தை அடைய தவறிவிட்டது என்றும் உலகில் தொழில்நுட்பத்துடன் கூடிய சந்தை மாதிரியில் ஒரு புதிய புரட்சி ஏற்பட்டுள்ள போதிலும் இலங்கை பழைய கருத்துக்களில் சிக்கி தவிப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய தயாரிப்புகளை உருவாக்கிய நிறுவனங்கள் உலகிலேயே வென்றுள்ளன என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி உலகின் முதல் பத்து நிறுவனங்களில் ஐந்து நிறுவனங்கள் தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்கள் என்றும் கூறினார். உலகில் வளர்ந்த நாடுகள் தொழில்நுட்ப பாடத்திற்கு முன்னுரிமை அளித்து வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துள்ள நிலையில் இலங்கை தொழில்நுட்ப பாடம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சமூக அவலங்களை ஒழிப்பதற்கு மட்டுமில்லாமல் மக்கள் உரிமைகள் இல்லாமல் அவதிப்படுவதால் வறுமை ஒழிப்பு அவசியம் என்றும், எனவே கிராமப்புற வறுமையை ஒழிக்க புதிய தலைமுறை மூலம் பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் தகவல்களை அணுகும் உரிமையை அந்த மக்களுக்கு வழங்குவது அவசியம் என்றும் ஜனாதிபதி கூறினார்.
அரசாங்க பணியாளர்களின் நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் தெரிவித்தார். கிளீன் Sri Lanka திட்டம் தொடர்பில் வடக்கு மாகாண அலுவலர்களுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வு வடக்கு மாகாண பிரதம செயலர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது.
கிளீன் Sri Lanka வேலை திட்டம் ஜனாதிபதியால் தொடங்கி வைக்கப்பட்டது என்பதையும் இந்த அரசாங்கத்தின் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். மக்களின் சேவைகளை விரைவாகவும் தரமாகவும் அன்பாகவும் வழங்குவது அரச பணியாளர்கள் ஒவ்வொருவரின் பொறுப்பு என சுட்டிக்காட்டிய ஆளுநர் அந்த மாற்றத்தை அரச பணியாளர்களின் நடத்தையில் ஏற்படுத்துவதனூடாக செய்ய முடியும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் இந்த நடத்தை மாற்றங்கள் உடனடியாக செய்யக்கூடியவை என குறிப்பிட்ட ஆளுநர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வடக்கில் மாகாணத்தில் இந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் ஆண்டாக மாற்றுவோம் எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவி செயலாளர் திருமதி கீதாஞ்சலி மனோகரன் கலந்து கொண்டு கிளீன் Sri Lanka வேலைத்திட்டம் தொடர்பான விரிவான விளக்கங்களை வழங்கியதுடன் அரசாங்க அலுவலர்களின் கேள்விகளுக்கும் பதிலளித்தார்.
பல வருடங்களாக விசாரணை என்னும் பெயரில் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் கொடிகாமம் பேருந்து தரிப்பிடத்திற்கு முன்பாக இடம்பெற்றது.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பு மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு கொடிகாமம் பகுதி மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் ஆதரவளித்து கையெழுத்துக்களை வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் கைதடி அரச சிறுவர் பொறுப்பேற்கும் இல்லத்தை வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் இன்று வியாழக்கிழமை பார்வையிட்டார்.
வடக்கு மாகாண நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளர் திருமதி சுஜீவா சிவதாஸ் இல்லத்தின் தேவைப்பாடுகள் தொடர்பில் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினார். தேவைப்பாடுகள் குறித்து நடவடிக்கை எடுப்பதாக இதற்கு ஆளுநர் பதில் அளித்துள்ளார்.
பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தை இன்று நாடாளுமன்றில் சமர்ப்பித்தார். குறித்த சட்ட மூலத்தின் இரண்டாம் வாசிப்பு பிப்ரவரி பதினேழாம் திகதி நடைபெறவுள்ளது.
அதன்படி இரண்டாம் வாசிப்பு விவாதம் பிப்ரவரி பதினெட்டாம் திகதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளதுடன் இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பும் இருபத்தி ஐந்தாம் திகதி பிற்பகல் இடம்பெறவுள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதிக்கு மார்ச் இருபத்தி ஓராம் திகதிக்கும் இடையில் குழுவின் சந்தர்ப்பம் அல்லது வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் நடத்தப்பட உள்ளது.
தற்போது சீனா முழுவதும் பரவி வரும் H M P V virus குறித்து நாட்டில் இதுவரைக்கும் எந்த பதிவும் இல்லை எனவும் அரசாங்கம் மிகவும் விழிப்புடன் இருப்பதாகவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு எச் எம் பி வி தொற்று பதிவுகள் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை. ஒரு நோயாளர் மீது சந்தேகம் நிலவிய நிலையில் அது குறித்த பரிசோதனைகளில் தொற்று உறுதியாகில்லை. அதற்கு மாறாக இதற்கு முன்னரான காலப்பகுதிகளில் இந்த வைரஸ் தொற்றுக்கள் இனம் காணப்பட்டுள்ளனர். அதனை போதிய தொற்றாக வர்ணித்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தி சேவைகள் நேற்றைய தினம் பிரசுரித்திருந்தது. இவ்வாறான கீழ்த்தரமான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என ஊடகங்களிடம் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினுள் உள்நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டமையால் யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதி மீனவர் ஒருவரின் ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் அறுக்கப்பட்டுள்ளன. நேற்றிரவு குறித்த மீனவர் திருவடிநிலை கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அத்துமீறி நுழைந்த இந்திய இழுவை படகுகள் அவரது வலைகளை அறுத்துள்ளனர்.
இதனால் அவரிடமிருந்த முப்பத்தி இரண்டு வலைகளில் இருபத்தாறு வலைகள் அறுக்கப்பட்ட நிலையில் ஆறு வலைகளை மீதமாகின. எஞ்சிய வலைகளும் சேதமடைந்த நிலையிலேயே காணப்படுகின்றன. இது குறித்து பாதிக்கப்பட்ட மீனவர்களும் கருத்தும் தெரிவித்திருந்தனர். நேற்றிரவு பத்து மணியளவில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட ரோலர்கள் எமது வலையை மட்டுமல்லாமல் வேறு சங்கங்களின் வலைகளையும் அறுத்துள்ளன. இப்பொழுது மீன்பிடி பருவகாலம். இந்திய இழுவை படகுகள் இவ்வாறான செயற்பாடுகளினால் நாங்கள் உழைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏழு லட்சம் ரூபாய் வங்கியில் கடன் பெற்று இந்த வலை முதல்களை உருவாக்கி கடலில் தொழில் செய்தேன். எனது வலைகளை இந்திய இழுவை படகு அறுத்து சென்றதால் வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்வேன், வங்கி கடனை செலுத்த என்ன செய்வேன் என்று தெரியாமல் தவிக்கின்றேன். புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி பல நல்ல வேலை திட்டங்களை செய்கின்றார். அதுபோல இந்திய மீனவர்கள் பிரச்சனையையும் தீர்த்து வையுங்கள். புதிதாக வந்த அமைச்சர் இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அரசாங்கம் எனக்கு இழப்பீட்டினை வழங்கி நான் மீண்டும் தொழில் செய்ய வழிவகுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மீனவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் இரவு எங்களுடைய கங்காதேவி கடத்தொழிலாளர் கூட்டு கூட்டுறவு சங்கத்தினுடைய அங்கத்தவர் திரு மனோராசா அவர்களுடைய படகு கடலுக்கு சென்ற போது அங்கே அவர்களுடைய வலைகள் இந்திய மீனவர்களால் வெட்டப்பட்டிருக்கின்றது. அதிலே அவருக்கு ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள், அதிலே முப்பத்தி ரெண்டு வலையிலே ஆறு வலை தான் மிஞ்சி நாங்கள் இங்கே நேரடியாக அதை பார்த்திருந்தோம். அதே போல இந்த பிரச்சனை ஒரு தொடர் கதையாகி கொண்டே இருக்கின்றது. கடந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதாக கூறி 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 நாள் கடந்ததை தவிர தற்போது வந்திருக்கின்ற எங்களுடைய anura அரசானது அண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்தியாவுக்கு சென்று ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இதுக்கு தீர்வு காண போகின்றோம் என்று கூறியிருந்தார். உண்மையிலே அதை உங்களுடைய மீனவர்களுக்கு ஒரு மனிதாபிமான அடிப்படையா அல்லது இந்திய மீனவர்களுடைய மனிதாபிமான அடிப்படையா என்றதை நாங்கள் கேள்வி எழுப்ப விரும்புகிறோம்.
வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் கடந்த காலங்களில் நிர்மாணிக்கப்பட்ட விளம்பர பெயர் பலகைகள் பல அகற்றப்பட்டு வருகின்றன. அம்பாறை மாவட்டத்தின் சம்மாந்துறை, சாய்ந்தமருது, மாவடிப்பள்ளி, காரைதீவு உள்ளிட்ட சில பகுதிகளில் விளம்பர பலகைகள் இவ்வாறு அகற்றப்பட்டுள்ளன.
மேற்படி விளம்பர பலகைகள் சேதமடைந்த நிலையில் காணப்பட்டதுடன் தெளிவற்றதாக இடங்களின் பெயர்களும் கடந்த காலங்களில் காணப்பட்டதை ஆர்வலர்கள் சிலரால் சமூக ஊடகங்களில் வெளிக்காட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு பெயர் பலகைகள் திடீரென அக அகற்றப்பட்ட போதிலும் தற்காலிகமான எந்தவொரு ஏற்பாடும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் மேற்கொள்ளப்படவில்லை. இதனால் வெளியிடங்களில் இருந்து அம்பாறை மாவட்டத்திற்கு சுற்றுலா வரும் பயணிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். எனவே வீதி அபிவிருத்தி அதிகார சபை உடனடியாக இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சுகாதார அமைச்சின் நிர்வாக செயற்பாட்டில் பாரிய அரசியல் தாக்கங்கள் காணப்படுவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனை உடனடியாக சீர் செய்ய சுகாதார அமைச்சர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்க தயார் என சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
சமீப காலமாக பல்வேறு தரப்பினரால் சட்டவிரோதமான முறையில் மருத்துவ பரிமாற்ற செயல்பாட்டில் தேவையற்ற செல்வாக்கு மற்றும் தலையீடுகளின் பாதகமான போக்கு காணப்படுகின்றது. சுகாதார அமைச்சின் சில அதிகாரிகள் தற்போது நடைமுறையில் உள்ள சட்ட முறைமைகளை மீறி செயற்படும் முயற்சியினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்ற பட்டியலை வெளியிடுவதில் பல மாதங்கள் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அநீதி இழைக்கப்பட்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்திற்கும் மேலாகும். வைத்தியர்களின் தற்காலிக பணியிடங்கள் இடமாற்ற வாரியத்தின் ஒப்புதலுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இதன் மூலம் செயற்பாட்டில் நேர்மை, வெளிப்படைத்தன்மை மற்றும் துல்லியத்தை உறுதி செய்ய வேண்டும். மருத்துவ இடமாற்ற சபையை சட்டவிரோதமாகவும் தன்னிச்சையாகவும் தற்காலிக இணைப்புகளை ஒதுக்கீடு செய்யும் நடவடிக்கையிலிருந்து நீக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இடமாற்ற நடவடிக்கையின் வெளிப்படைத்தன்மையையும் நேர்மையையும் மீறி அரசியல் நலன்களுக்கு முன்னுரிமை அளிப்பது இதன் நோக்கமாக இருப்பதாக பலத்த சந்தேகம் எழுந்துள்ளது. இதேவேளை நிபுணத்துவ வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளமை அண்மை கால நிகழ்வுகளின் ஊடாக அவதானிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சு மற்றும் மருத்துவமனை அமைப்பில் பல நிர்வாக உதவிகள் வெற்றிடமாக விடப்பட்டுள்ளதுடன் கடமைகளை செயலாற்றும் நிர்வாகிகள் உள்ளடக்கியதால் மருத்துவ நிர்வாக பதவிகளிலும் பல சிக்கல்கள் எழுந்துள்ளன.
சுகாதார அமைச்சிலும் சுகாதாரத்துறையிலும் அரசியல் சார்புகளும் நிகழ்ச்சி நிரல்களும் முதன்மை வருகின்ற சூழ்நிலையில் கடந்த காலத்தில் கட்டியெழுப்பப்பட்ட நம்பிக்கையான சூழலும் சேதம் விளைவித்து சுகாதார அமைப்பை மீண்டும் நெருக்கடிக்கு கொண்டு செல்வதற்கான பின்னணி தயாராகி வருகின்றது. இதன் மூலம் அப்பாவி நோயாளர்களின் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும். இந்த நாட்டு மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பது மாண்புமிகு ஜனாதிபதி, சுகாதார அமைச்சர் மற்றும் ஏனைய பொறுப்புள்ள நபர்களின் தவிர்க்க முடியாத பொறுப்பாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக இருபதாம் திகதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் அதற்கு முன்பாக பணிக கைதிகளை ஹமாஸ் விடுவிக்காவிட்டால் மத்திய கிழக்கில் நரகமே வெடித்துவிடும் என்று எச்சரித்துள்ளார்.
ஜனவரி இருபதாம் திகதிக்குள் அனைத்து பயண கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது ஹமாஸுக்கு நல்லதாக இருக்காது. உண்மையில் யாருக்கும் நல்லதாக இருக்காது. அனைத்து நகரமும் வெடித்துவிடும். இனி நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அதுதான் அவர்கள் நீண்ட காலத்திற்கு பணைய கைதிகளை விடுவித்திருக்க வேண்டும். அக்டோபர் இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் தாக்குதலை நடத்தியிருக்க கூடாது. அந்த தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டனர். ஆனால் மக்கள் அதை மறைத்து விடுகிறார்கள். இனி அவர்கள் பணைய கைதிகள் அல்ல. இஸ்ரேலில் இருந்து வருபவர்களிடம் என்னிடம் கெஞ்சுகிறார்கள். எனது மகனின் உடலை நான் திரும்ப பெற முடியுமா? மகளின் உடலை நான் திரும்ப பெற முடியுமா என்று அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த அழகான பெண் அவளை ஹமாஸ் அமைப்பினர் உருளைக்கிழங்கு மூட்டை போல காரில் வீசினார்கள். அவளுக்கு என்ன ஆனது என்று நான் கேட்டதற்கு அவள் இறந்து விட்டாள் என்றார்கள். பத்தொன்பது இருபது வயது உள்ள அழகான பெண் அவள். பேச்சுவார்த்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. அதே நேரத்தில் நான் பதவியேற்கும் முன் பணைய கைதிகள் ஒப்படைக்கப்படுவதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படாவிட்டால் மத்திய கிழக்கில் அனைத்து நகரங்களும் வெடிக்கும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் ரூபா ஐயாயிரம் வரதட்சணை தர முடியாததால் மனைவியை கணவனை கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிஜ்னோர் மாவட்டத்தில் உள்ள உசைன்பூர் கிராமத்தில் கடந்த மாதம் சோஜப் அகமது என்ற இருபத்தி ஐந்து வயது இளைஞருக்கும் இருபத்தி இரண்டு வயதுடைய தரன் எனும் பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது.
இந்த நிலையில் கடந்த ஆறாம் திகதி மாமியாரின் வீட்டிற்கு சென்ற சையப் அகமது தனது ஐயாயிரம் ரூபாய் பணத்தை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் கொடுத்துள்ளார். ஆனால் பெண்ணின் குடும்பத்தினரால் அந்த பணத்தை கொடுக்க முடியவில்லை. பின்னர் கோபத்துடன் வீட்டுக்கு சென்ற சையத் அகமது தனது மனைவியை கொலை செய்ததாக கூறப்படுகின்றது. பெண்ணின் சடலத்தை கைப்பற்றிய போலீசார் உடலை பிரதேச பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். பெண்ணின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையில் சையப் அகமது மற்றும் அவரது தந்தை அனீஸ் அகமதுவை போலீசார் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர் ரோஹித் சர்மா மோசமான விளையாட்டு காரணமாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சிட்னியில் நடந்த கடைசி டெஸ்டில் தானாக முன்வந்து விலகினார். இதனால் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா அணித்தலைவர் பொறுப்பை கவனித்தார். சிட்னி டெஸ்டில் பும்ரா முதுகில் ஏற்பட்ட காயத்தினால் பாதியில் வெளியேறிய போது விராட் கோலி பொறுப்பு அணியின் தலைவராக செயற்பட்டார். ரோஹித் சர்மா இனி டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆடுவது சந்தேகம்தான் என குறிப்பிடப்பட்டது. ஆனால் புதிய டெஸ்ட் அணியின் தலைவராக நியமிக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது.
இந்த நிலையில் இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டன் குறித்து ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் ஆடம் கிரிஸ்டில் கருத்து தெரிவித்துள்ளார். ரோஹித் சர்மா ஜூன் மாதம் நடக்கும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு செல்ல மாட்டார். அவரது இலக்கு அநேகமாக சாம்பியன் கிண்ண கிரிக்கெட் போட்டியாக இருக்கும். அது முடிந்தும் ஓய்வு பெற்று விடுவார் என்று நினைக்கின்றேன். இந்திய அணியின் முழு நேர அணித் தலைவராக பும்ரா இருக்க முடியுமா என்பது தெரியவில்லை. அது அவருக்கு சவாலானதாக இருக்கும். ஆனால் அடுத்த அணித்தலைவராக யார் வருவார்? கோலியை மறுபடியும் அணித்தலைவராக கொண்டு வர முயற்சிப்பார்களா? என்னை கேட்டால் கோலி மீண்டும் டெஸ்ட் அணி தலைவராக நியமிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்தியாவுக்கு இது சவாலான காலகட்டமாகும். மூத்த வீரர்கள் வெளியேறினால் அவர்களுக்கு பதிலாக மாற்று வீரர்கள் இந்திய அணியில் இருக்கிறார்கள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி பல திறமையான வீரர்களை உருவாக்கியுள்ளது. அதனால் ஒன்று முதல் பதினொன்றாவது வரையில் இந்த வரிசைக்கும் புதிய வீரர்களை கொண்டு வர முடியும். அதற்காக சர்வதேச போட்டியில் அது உடனடியாக வெற்றியை தேடி தரும் என்று அர்த்தம் கிடையாது. இந்திய அணிக்கு இது சற்று சவாலான நேரமாக இருக்க போகின்றது. ஜூன் மாதம் இங்கிலாந்தில் நடக்கும் டெஸ்ட் போட்டியில் அந்த நாட்டு பவுலர்கள் முழு உடல் தகுதியுடன் இருந்தால் நிச்சயம் ஆதிக்கம் செலுத்துவார்கள் என கிறிஸ் கெயில் கூறியுள்ளார்.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.